Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற பச்சை பட்டாணி புலாவ் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். பிரியாணி இலை ஒன்று, பட்டை ஒன்று, அன்னாசிப்பூ ஒன்று, ஏலக்காய் மூணு, கிராம்பு நாலு, ஜீரகம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எப்போதும் சொல்கிற மாதிரி நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கணும். இது வந்து ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் கூட. இது குயிக்காக ஈஸியாக செய்யலாம், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று, பச்சை பட்டாணி ஊற வச்சது நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது கூட வந்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நம்ம வதக்கலாம். பச்சை பட்டாணியை நம்ம அவிக்காமலே இந்த மாதிரி நம்ம பச்சையாகவே போட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம வதக்கி நம்ம வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சு இதை வந்து நம்ம ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் தயிர் வந்து ஒரு அரை கப்பு, அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகா ஒன்று, புதினா கொத்தமல்லி இலை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணி கூட நம்ம இந்த அரைச்சி வச்சதை புதினா கொத்தமல்லி இலை பச்சை மிளகாவை இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விடலாம். அடி பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பச்சை பட்டாணி கூட போட்டு நம்ம இதையும் நம்ம லைட்டாக வதக்கி விட்டுட்டு தண்ணி வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அதால் ஒரு டம்ளர் அப்படின்னா நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வருது.
இப்போ இந்த அரிசிலாம் ஓரளவுக்கு மேலே வந்ததும் நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் விட்டால் போதும். ரெண்டு விசில் விட்டோம் அப்படின்னா குழஞ்சிரும். இப்போ திறந்து பார்த்தோன்னா சூப்பராக ஒரு டேஸ்ட்டான பச்சை பட்டாணி புலாவ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொத்தமல்லி இலை, புதினா இலை நம்ம போட்டு நம்ம கிளறினோன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வேணும்னா நெய் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு கூட நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தயிர் பச்சடி சிப்ஸும் வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.